Hi all, நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் ஹெல்தி ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளான ஹெல்தியான பாதாம் பால் வீட்லேயே வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து badam வந்து ஊற போட்டுறேன். ஒரு 30 பீஸ் badam இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக வந்து 30 பீஸ் badam எடுத்திருக்கேன். நம்ம தண்ணியில் வந்து ஊற வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து இது நல்லா ஊறினா அந்த தோல் வந்து ஈஸியாக பீல் பண்ணி எடுத்துடலாம். நான் ஜஸ்ட் பச்சை தண்ணியிலே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற போடுறேன். உங்களுக்கு இம்மிடியட்டாக வேணும் அப்படின்னா, இம்மிடியட்டாக இந்த தோல் வந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த badam வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து பாயில் பண்ணால் இந்த தோல் வந்து தனியாக வந்து சீக்கிரமாக வந்து எடுத்துடலாம். எனக்கு டைம் இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே தண்ணியில் வந்து சோக் பண்ண விட்டுறேன். நான் வந்து இன்னைக்கு பாதாம் பால் செய்யறதுக்கு 1 லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கேன். ஃபுல் ஃபேட் மில்க்கும் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபுல் ஃபேட் மில்க் வந்து இன்னைக்கு நான் எடுக்கலை. ஏன்னா வந்து badam அதெல்லாம் வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். ஸோ வந்து யூஸ்வலாக வீட்டில் ரெகுலராக வாங்குற மில்க் தான். 1 லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து 1 லிட்டர் பால் எடுத்திருக்கோம் இல்லைங்களா. இது வந்து ஒரு முக்கால்வாசி நல்லா வந்து சுண்டட்டும். அடுப்பு வந்து இப்போ கொதி வந்ததும் ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சிடலாம். badam வந்து நல்லாவே வந்து ஊறி இருக்கு. தோல் வந்து எடுத்துடலாம். பாருங்க, நல்லா ஊறிடுச்சுன்னா இப்படி வச்சு பீல் பண்ணாவே ஈஸியாக வந்து வந்துடும். நம்ம ஷார்ட்கட்டில் வேணும்னா சுடு தண்ணியில் வந்து கொதிக்க வச்சும் எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது மொத மொத வீடியோ வந்து நான் badam அல்வா தான் வந்து செஞ்சேன். Super recipe and easy. நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பாதாமில் இருக்கிற இந்த ஸ்கின் எல்லாமே வந்து பீல் பண்ணி எடுத்துடலாம். நான் badam எல்லாத்துலேயுமே வந்து ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பீல் பண்ணி வச்சுருந்த இந்த பாதாமை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு 30 பீஸ் badam எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். அண்ட் then சின்ன சின்ன ஏலக்காய், ரொம்ப குட்டி குட்டி ஏலக்காய் வந்து நான் ஒரு 2 ஏலக்காய், இங்கே பாருங்க, குட்டி ஏலக்காய் ஒரு 2 ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேன். இதோட ஃப்ளேவர் வந்து எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நான் சேர்க்குறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா இது ஏலக்காய் வந்து ஸ்கிப்பும் பண்ணிடலாம். அண்ட் then கொஞ்சம் பால் ஊற்றி நான் வந்து நல்லா கொஞ்சம் நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பால் வந்து கொதிக்குது. இது வந்து கொஞ்சம் சுண்டட்டும். நான் அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்லோவில் வச்சிடுறேன். நல்லா ஏடு ஃபார்ம் ஆனாலுமே வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ வந்து ஃபுல்லாக ஸ்லோவில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். badam வந்து இந்த அளவுக்கு வந்து நான் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். கொஞ்சம் பால் சுண்டுனதுக்கப்புறம் நம்ம சேர்த்திக்கலாம்.
பால் நல்லாவே கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து சுகர் வந்து சேர்த்திக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி சுகர் கொஞ்சம் கம்மியாக சேர்த்திருக்கேன். அண்ட் then milk made வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம் அப்படின்ட்டு. சுகரும் மில்க் மேடும் வந்து கம்ப்ளீட்டாக நம்மளோட டேஸ்ட்டு தான். நமக்கு சுகர் லெவல் அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சுகரும் மில்க் மேடும் ரெண்டும் வந்து சேர்த்திருக்கேன். ஸோ வந்து எங்களோட சுகர் லெவலுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் நான் வந்து சேர்த்திருக்கேன். இந்த குங்குமப்பூ வந்து நான் வந்து காஷ்மீர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து காஷ்மீர் போயிருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து சொல்லி ஃப்ரெஷ்ஷாக வந்து குங்குமப்பூ அங்கேருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இப்போ குங்குமப்பூ வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கூட வந்து ஈஸியாக அவைலபிலிட்டி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும், செம்ம காஸ்ட்லி. கலர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த பாதாம் பாலுக்கு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நிறையவே வந்து குங்குமப்பூ வந்து நான் இதில் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் பால் சேர்த்திடலாம் கொஞ்சம். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இன்னும் கூட வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கலாம், நல்லா தான் இருக்கும். இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ண உடனே அவ்வளோ ஸ்மெல்லு சூப்பராக இருந்தது. நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பாதாம் பேஸ்ட் வந்து அப்படியே வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பாதாம் அரைச்சி சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர் வந்து. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இது பால் வந்து நல்லா சுண்டி இருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து குங்குமப்பூ நம்ம பாலில் போட்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது வந்து பாருங்கள் நல்ல கலர் வந்திருக்கு. அதை வந்து அப்படியே சேர்த்திடுறேன். செம்மையாக இருக்குது. என்ன இருந்தாலும் காஷ்மீர்லேருந்து வாங்கிட்டு வந்த குங்குமப்பூவே ஒரு தனி ஃப்ளேவர் தான். பசங்களுக்கு வந்து நம்ம பாலில் போட்டு கொடுக்கும்போது நல்லா சத்து கிடைக்கும் அவங்களுக்கு. நல்லா வந்து அந்த ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்குது. இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் அங்கேருந்து வாங்கிட்டு வந்த குங்குமப்பூக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எனக்கு நல்லாவே வந்து தெரியுது. சேர்த்தியாச்சு. கலரும் வந்து அவ்வளோ டார்க்கிஷாலாம் இல்லை, நல்லா மைல்டு கலராக சூப்பராக இருக்குது பாருங்கள். குங்குமப்பூ போட்டதுக்கப்புறம் அது கொதிக்கும்போது இன்னும் கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் திக்காக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. ஓகே, நான் வந்து இந்த ஸ்டேஜில் பாதாம் வந்து குட்டி குட்டியாக வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே வந்து சேர்த்திடுறேன்.
இது வந்து கொதிக்க தேவையில்லை. இது சேர்த்திட்டு நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், ஒரு சூப்பர் பாதாம் பால். நம்ம கடையில் வாங்காமல் வீட்லேயே வந்து நல்ல ஹெல்த்தியான வேலை ஃப்ரெஷ்ஷாக காஷ்மீர்லேருந்து வந்த குங்குமப்பூ, நல்ல பாதாம் பருப்பெல்லாம் போட்டு சூப்பராக வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து இப்படியே சூடாக குடிக்கணும்னு நினைக்கிறவங்க சூடாகவும் குடிக்கலாம். கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் வந்து குடிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து சில்லுன்னு குடிப்பாங்க, சூடாகவும் குடிப்பாங்க. நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணி காமிக்கிறேன். என்னோட சின்ன பையன் வந்து பாதாம் பால் வந்து சில்லுன்னு குடிப்பான். என்னோட பெரிய பையன் வந்து சூடாக வந்து குடிப்பான். அவன் யூஸ்வலாக கடைக்கு போனாவே வந்து பாதாம் பால் வந்து சூடாக வந்து வாங்கி குடிப்பான். ஸோ என்னோட சின்ன பையனுக்காக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணால் அவனுக்கு பிடிக்கும். ஸோ அவனுக்காக வந்து இந்த ஒரு கப்பில் வந்து பாதாம் பால் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக பாதாம் பால் ஊற்றிட்டு மேலே வந்து பாதாம் வந்து தூவணும். அப்போ தான் வந்து அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நான் ரொம்ப சில்லுன்னு கொடுக்க மாட்டேன் அவனுக்கு. ஸோ ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் சில்லானதுக்கப்புறம் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சூடாக குடிக்கிறவங்களுக்கு, என்னோடய பெரிய பையனுக்கு, அவனுக்கு வந்து பாதாம் பால் வந்து நல்லா சுட சுட வந்து இருக்கணும். கடையில் கொடுக்குற மாதிரி வந்து குடிப்பான். ஸோ அவனுக்கு லைட்டாக வந்து நான் இந்த மாதிரி பாதாம் வந்து தூவி கொடுப்பேன். இது வந்து சூடாக குடிக்கிறவங்களுக்கு. இன்னொரு டம்ளர் வந்து ஊற்றி வைக்கலாம். இது வந்து நல்லா சில்லுன்னு வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து கொண்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் வந்து பாதாம் பால் வந்து காய்ச்சி வச்சுட்டா இந்த மாதிரி சில்லுன்னு குடிக்கலாம், சூடாக குடிக்கலாம். இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பாத்திரம் ஃபுல்லாக வந்து ஒரு லிட்டர் 1.5 லிட்டர் பாலில் வந்து காய்ச்சி வச்சுட்டா பசங்களுக்கு வந்து காலையில் மத்தியானம் அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தினமுமே கூட வந்து ஈவினிங் வந்து எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் பாலாக கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி பாதாம் அரைச்சி கொடுத்து இந்த மாதிரி வந்து பசங்களுக்கு பாதாம் பால் செஞ்சு கொடுத்தா ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுன்ட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.